இன்னைக்கு நான் மக்கள் மருந்தகம் சொல்றேன். இன்னைக்கு மக்கள் மருந்தகம் இந்தியால பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு மக்கள் மருந்தகம் இருக்கு. மூலனூர்ல இருக்கு, எல்லா பக்கத்துலயுமே இருக்கு. தமிழ்நாட்டுல ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு, பதினாறாயிரத்துல ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு நம்ம இருக்கோம். கடந்த பதினோரு ஆண்டுகள்ல மட்டுமே மக்கள் மருந்தகத்துல நாம் வாங்கக்கூடிய ஜெனரிக் சாதாரண மருந்துன்னு சொல்றோம், நம்ம மக்கள் அதை சாதாரண நினைச்சுக்கிறாங்க. ஒரு பிராண்டட் மருந்து காஸ்ட்லி, அதே மருந்து பிராண்ட் இல்லாம வரும் பொழுது அது கொஞ்சம் சீப். ஆனா மக்களுக்கு அந்த பயம்லாம் போய் நான் மக்கள் மருந்தகத்துல ஒரு மருந்து வாங்கினாலும் கூட அது தரமாக இருக்கும் என்று மருந்து வாங்குறாங்க. கடந்த பதினோரு ஆண்டுகள்ல நம்முடைய நாட்டு மக்கள் மக்கள் மருந்தகத்துல வாங்கிய மருந்து மூலமாக முப்பத்தி எட்டாயிரம் கோடி சேமிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, முப்பத்தி எட்டாயிரம் கோடி சேமிச்சிருக்கிறாங்க. அந்த மருந்து ஒரு பிராண்டட் வாங்குறதுலயும் மக்கள் மருந்தகத்துல வாங்குறதுலயும் ஐம்பதுல இருந்து எண்பது சதவீதம் அந்த மருந்து குறைவான ரேட்டு கிடைக்குது. இன்னைக்கு ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்குதுங்க ஐயா, மக்கள் மருந்தகம் எல்லா இடத்துலயும் வருது, அதை கண்காணிக்கணும். இன்னொரு பக்கம் உலகம் முழுவதுமே நம்ம ஊர்ல தயாரிக்கக்கூடிய மருந்து நம்ம அனுப்புறோம். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னாங்க ஐயா, அமெரிக்காவுல ஜெனரிக் மருந்துல நாற்பது சதவீதம் நம்ம கொடுக்கிறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்தியால சிப்லாங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு, சிப்லா. அந்த நிறுவனம் ஹெச்ஐவி எய்ட்ஸுக்கான மருந்து தயாரிக்கும் முன்பு ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் உலகத்துல எய்ட்ஸுக்கு மருந்து தயாரிச்சாங்க. அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய பர்கோஸ் welcome அப்படிங்கிற நிறுவனம் எய்ட்ஸுக்கு மருந்து வேணும்னா அவங்ககிட்ட தான் வாங்கணும். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வைக்கிறதா சட்டம், அவங்க வைக்கிறதா ரேட். ஆப்பிரிக்கா உலகத்துல அதிகமாக எய்ட்ஸ் நோயாளிகள் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஒரு ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு எய்ட்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு முப்பத்தி இரண்டு டாலர் செலவாச்சு. இந்த பரோஸ் welcome என்கின்ற அமெரிக்க நிறுவனம் முப்பத்தி இரண்டு டாலர் கொடுக்கும். இந்தியால யூசுப் ஹமீத் அவர்கள் சிப்லாவை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஊர்ல மருந்து தயாரிச்சு பிராண்ட் இல்லாம ஜெனரிக்கா தயாரிச்சு அதே ஆப்பிரிக்கால இருக்கிற எய்ட்ஸ் நோயாளிக்கு ஒரு டாலர் கொடுத்தார். ஒன் டாலர் முப்பத்தி இரண்டு டாலருக்கு அமெரிக்கா நிறுவனம் கொடுத்து லாபம் பார்த்து கொண்டிருந்த நேரத்துல இந்தியால சிப்லா அதை தயாரித்து ஒரு டாலர் கொடுத்தாங்க. இது போன்ற உலகத்தை ஃபுல்லா நம்ம மாத்தி இருக்கிறோம் ஐயா.